இது நாங்கள் இப்போ என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து என்னட்ட பொருட்கள் கேட்டிருந்தவா. அவள் இப்போ கிட்டத்தட்ட என்னட்ட கேட்டு இப்போ ஒரு இருபத்தி அஞ்சு நாளுக்கு மேலே ஆயிட்டுது. ஆனால் நான் சொன்னதான் கொஞ்சம் பொறுங்க அக்கா, நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லி ஒரு மாதிரி அவளுக்கு டைம் கொடுத்து இப்போ தான் அந்த அனுப்புறதுக்கு எனக்கு நாள் வந்திருக்குது. அதோட அவள் இனிமே விடக்கூடாது, இனிமே வந்து நான் டைம் சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒருத்தருக்குமே நான் டைம் கொடுக்குறேன் இல்லை, அவள் வந்து என்னோட நல்லா பிள்ளைங்கினோடைய அவளுக்கு டைமை கொடுத்து விட்டுட்டேன். ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருட்கள் அந்த அக்காவுக்கு அனுப்ப போகிறோம்னு பார்க்கலாம். பாருங்க, அஞ்சு கிலோ அரிசி மா கேட்டிருந்தோம், வறுத்த அரிசி மா. அதோட மூன்று கிலோ கறித்தூள், பத்தியத்தூள் அரை கிலோ, பகோடா அரை கிலோ, மிக்சர் அரை கிலோ, இது வந்து வெட்டுத்தூள் அரை கிலோ, தட்டை வடை வந்து ஒரு கிலோ. மற்றது வடகம் வந்து கேட்டவன் நான் சொன்னால் இன்னொரு ஆக்கள்கிட்ட தான் வேண்டி தருவேன்னு சொல்லி இருபத்தஞ்சி வடகம் வேண்டி வச்சுருக்கிறேன். அதோட மாசி சம்பல் அரை கிலோ. இது வந்து என்னுடைய ஊறுகாய் பார்த்தீங்களா, இது வந்து லீக் ஆகிடும், சில வழியில் போத்துருவ லீக் ஆகிடும்னு சொல்லி நான் பேக்கிங் அடித்து வச்சுருக்கிறேன். அந்த அந்த அக்கா வந்து அங்கே இந்தியாவில் வேண்டிய ஆண்டு இல்லை, எல்லா பொருட்களுமே இருக்குது தர்மினி, உங்களோட பொருளை நான் வந்து சாப்பிட்டு பார்க்கணுமென்று சொல்லி வழியாக தான் இந்த பொருட்களை நான் செய்து அனுப்புகிறேன். ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான். நான் இனிமேல் இந்த அக்காவுக்கு வந்து இந்த பொருட்களை இப்போ இந்தியாவுக்கு அனுப்ப போக போகிறேன். அதோட வந்து ரெண்டு மூன்று பேருக்கு இன்றைக்கு ஒரு டேஸாக கொண்டே அனுப்ப போகிறேன். சரி, இவ்வளவு தான். வாங்க, இனிமேல் நான் அனுப்ப போக போகிறேன். அதோட இனிமேல் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம் என்று சொன்னால் உளுந்து வடை. உளுந்து வடை தான் இன்றைக்கு சுட்டு காட்ட போகிறோம். அதாவது பெரிய ஒரு ஓர்டர் என்ன
இன்றைக்கு எங்களை இப்போ பக்கத்தில் பள்ளிக்கத்தில் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடுறதுக்காக எங்கள்கிட்ட ஆயிரம் வடை கேட்டிருந்தாங்க. அளவான சைஸாக சுட்டுத்தாங்க. பள்ளிக்கந்தான் சொன்னபடியாக தான் அந்த வடையை இன்றைக்கு நாங்கள் இப்போ சு விடிய வெள்ளன அழும்பி ரெண்டு மணிக்கெல்லாம் அழும்பி ஆர ஆரம்பித்து இப்போ தான் சுட்டு முடிச்சிட்டு உங்களுக்கு வந்து இந்த இதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கட்டிங்க சொல்லி போட்டுட்டு நாங்கள் கொண்டு இப்போ கொடுக்க போக போகிறோம்.
ஆட்டோவில் கொண்டே கொடுக்க போகிறோம்.
உண்மையில நல்ல ஒரு இது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த வீடியோவை முடியும் மட்டும் பாருங்க. என்ன
இது வந்து உண்மையாகவே யாரும் இப்படி ஒரு தொகையாக செய்து போட்ட மாதிரி நான் எந்த கண்ணால் காணே இல்லை.
காணையில்.
ஆனால் ஒரு இந்த வீடியோ நீங்கள் பாருங்க, ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக வீடியோ இருக்கா பாருங்க.
ஓகே, உண்மையில் இவ்வளவு காலமும் நாங்கள் வீடியோ தொடங்கினதுக்கும் எங்களோட வீடியோ எல்லாரும் பார்த்த எல்லா உறவுகளுக்கும் பெரிய ஒரு மனமார்ந்த நன்றிகளை இதில் சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம், வீடியோக்குள்ளே போவோம்.
நன்றி நன்றி. வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை முருகா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வாயில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ முதல்ல நாங்கள் இந்த உளுந்தை வந்து அதிகாலையில் நான் ரெண்டு மணி அளவில் நாங்கள் இந்த உ உளுந்தை ஊற விட்ட நாங்கள். இப்போ சரியாக நாலு மணி. இப்போ வந்து இதை நாங்கள் கழுவி நில வடிவாக எடுக்க போகிறோம். எடுத்து எடுங்க நீங்கள். என்னென்னு சொன்னால் குரல்களும் ஒரு மாதிரி இருக்கும் காலையில், தெரியும் தானே. இப்போ வந்து நாங்கள் இதை நல்லா வடிவாக கழுவி எடுப்போம். இதுக்கு உளுந்து வந்து பதினஞ்சு கிலோ அளவில் நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த வடையை நாங்கள் சுட்டெடுக்க வேணும். இப்போ வந்து சடா சடாரண்டு உளுந்தை நாங்கள் கழுவி எடுப்போம். இனிமேல் வந்து நாங்கள் இதை உளுந்தை அரைச்சி கொள்ளுவோம்.
இது வந்து எங்கட பெரிய மிஷின். இதுக்கு அஞ்சு கிலோ உளுந்துண்டா போட்டு அரைக்கலாம்.
ம் நல்ல பெரிய மிஷினு, நான் கனகாலத்த மிஷின்.
கனகாலம் வச்சிருக்கிறோம். இது ஒரு பெரிய மிஷின் தான். இப்போ இது வந்து அரைஞ்சி ஒன்று அரையட்டும் பார்ப்போம் கொஞ்சம் தானே.
இப்போ வந்து அங்கால நான் உளுந்து அரைஞ்சி கொண்டு இருக்குது. இஞ்சால வந்து நாங்கள் சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம். இப்போ வந்து ஒரு பக்கம் எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்குது. இஞ்சால அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து அரைஞ்சி கொண்டு இருக்குது. சில பல சத்தமும் பெறலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். இந்த வெங்காயம் வந்து பாருங்க என்ன மாதிரி சின்னனா வெட்டி வச்சுக்கிறோம். அதோட பச்சை மிளகாய் இன்னும் வெட்ட இல்லை, அதுவும் வெட்ட வேணும். கருவேப்பிலையும் வெட்டி வச்சாச்சு. மற்ற செத்தல் மிளகாயும் கொஞ்சம் போட போகிறோம், அப்போ தான் நல்லா இருக்கும். மற்றது இது வந்து பெருஞ்சீரகம். அடுத்தது வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இவ்வளவு தான் இந்த வடைக்கு தேவையான பொருட்கள். முதல்ல நாங்கள் இந்த பச்சை மிளகாயை வெட்டுவோம். வந்து உளுந்து நல்லா அரை வெட்டுட்டு இதை நாங்கள் ரக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து உளுந்து நாங்கள் அரைச்சி எடுத்தோன்னு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்களை போட்டுக்கொள்வோம். வெங்காயம் போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் முண்டனை போட்டால் நல்லா இருக்கும். அது அடுத்தது வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கொள்வோம். செத்தல் மிளகாய் அளவாக போடுவோம். கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம் இவ்வளவு போடுறேன். என்ன சொன்னால் நான் பெரிய வடை சுடுவேறபடியாக தான் நாங்கள் அளவுகள் சொல்ல இல்லை. உப்பு வந்து தேவைக்கேற்ற மாதிரி போட்டு குழைச்சி கொள்வோம்.
இது வந்து வடிவாக நாங்கள் இனிமேல் குழைச்சி எடுக்கிறதுலாம் இருக்குது. இப்போ வந்து நல்லா வடிவாக நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். இனிமேல் வந்து இதை பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நல்லா எண்ணெயும் கொதிச்சு விடுது, எங்களுக்கு மாவும் குழைச்சி முடிஞ்சுது. மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் இதுகளெல்லாம் கிடக்குது. அங்கால ஒரு பக்கம் உளுந்து மிரஞ்சி கொண்டு இருக்கிறதால திருப்பியும் குழைக்க வேணும். கணக்கத்தான வடை. அப்போ வாங்க இப்போ நாங்கள் வடையை சுட்டுக்கொள்வோம். நான் வந்து கையில் இலியோ கிளியோ ஒன்றும் எடுக்க மாட்டேன். என்ன சொன்னால் கணக்க வடையல்லோ, அதனால் இந்த கையை கழுவி கழுவி இந்த ஈரப்பதத்திலேயே மா எடுக்க போகிறேன். பாருங்க, இந்த பாருங்க, இப்படியே போட்டு கொண்டிருப்போம். இனிமேல் பொரிஞ்சு பொரிஞ்சு இப்போ பாருங்க மேலால் வரும். நான் கூட எண்ணெய் விட்டுருக்கிறேன், டக்குன்னு பொரிச்சிடலாமண்டு. இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா தட்டி விட வேணும். பார்த்தீங்களா, எல்லாம் மேலால் வந்துட்டு டக்குன்னு. இந்த அது முதல் போய் டக்குன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும், இப்போ அந்த டக்குன்னு மேலே வந்துடும் பாருங்க. இப்போ வந்து இது நல்ல வடிவாக பொரிய வேணும், பச்சையாக இறக்கக்கூடாது. நான் முதல் தரம்னு சொன்னபடியாக அளவாக தான் நான் வடையை போட்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். அடுத்தது வந்து மாவு நல்லா பதமாக அரைக்க வேணும். அரைச்சிங்கன்னு சொன்னால் டக்குண்டு வடை சுட்டுடலாம். இப்போ வந்து எங்களுக்கு வடை வந்து வேகிட்டு நாங்கள் இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்த வடையை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, முதல் திறம் வந்து அந்த சட்டியில் போய் ஒட்டினது இப்போ டக்கு டக்குன்னு மேலால் வருது பாருங்கோ. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டு ஒரே சா போட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் கூட்டிகிட்டு அள்ளலாம். நாங்கள் கேஸ் அண்டபடியாக எவ்வளோ என்ன வேலையும் டக்குன்னு செய்யலாம். அதோட இந்த மிஷின் உளுந்து அரைக்கிறது இருக்குது தானே, அதெல்லாம் நாங்களுங்கிற வீட்டில் இருக்கிறபடியாக டக்கு டக்குன்னு என்ன வேலையும் செய்து கொள்ளலாம். கையுக்குள்ள மிஷின் இருக்கிறபடியாக. இல்லைன்னு சொன்னால் இதை கொண்டு நாங்கள் வெளியில் தான் இறைக்க போகணும். வெளியாக்கள் கூடி எங்கட வீட்டை தான் இந்த உளுந்து வந்து அரைக்கிறவியல் வடைக்கு. பார்த்தீங்களா, இது டக்கு டக்குண்டு எங்களுக்கு கையில் எல்லா பொருளும் இருக்கிறபடியாக நாங்கள் என்ன வேலையும் சடாரண்டு செய்து கொள்ளலாம்.
இப்போ வந்து நாங்கள் பாருங்கோ, நம்ம வடிவா எப்படி எப்படி எல்லோருக்கா பிரட்டி விட்டால் தான் எல்லாம் சரி சமனாக வேகும். நாங்கள் முதல் போட்டு பிறகு போடக்குள்ளே அந்த இப்படித்தான் கொஞ்சம் முதல் வேகும். என்ன சொன்னால் கிணக்க வடையல்லோ. இப்போ நாங்கள் இந்த இடையில நாங்கள் வேகினதுகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த இந்த மாதிரிக்கு வேகினதை இப்போ வந்து நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை பொரிஞ்சோன்றுக்கு இன்னும் கணக்க சுட வேணும். இப்போ பாருங்க, இந்த பெட்டி ஃபுல்லாக சுட்டுட்டேன். இப்போ இதை வேறு ஒரு டேசருக்கு மாற்றுவோம். இப்போ வந்து இது வந்து மிச்சம் வந்து பொரிஞ்சோன் இருக்குது. அங்கால வந்து டேசரில் அவ்வளோ சுட்டுட்டோம். இப்போ வந்து நாங்கள் மற்ற மாவும் ரெடியாக இருக்குது, அதை நாங்கள் எல்லாம் போட்டு குழைச்சி கொள்வோம். இந்த உப்பு எல்லாம் அது எல்லாம் போட்டு குழைச்சிட்டு திருப்பி டக்குன்னு சுட வேணும். இப்போ வந்து நாங்கள் அடுத்த உளுந்து குழைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் போடுவோம், கருவேப்பமிலை, செத்தல் மிளகாய், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், அளவான உப்பையும் போட்டு வடிவாக குழைச்சி எடுப்போம். நாங்கள் என்னென்னு சொன்னால் அளவளவாக குழைக்கிறது ஏன்னு சொன்னால் அந்த உப்புகள் எல்லாம் போடைகளை அந்த நீர்க்காமை இருக்குது, நல்ல வடிவாக வடையை நீங்கள் சுட்டு எடுக்கலாம் நல்ல பதமாக. பார்த்தீங்களா, முதல் ஒருக்கா சுட்டு எடுத்தாச்சு, நம்ம அடுத்த நேரம். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் எல்லா வடையும் சுட்டு எடுத்து போட்டு காட்டுவோம். இப்போ வந்து நாங்கள் தடர்புடராக நல்ல வேலை நடக்குது. இன்னும் வடை சுட்டு முடியலை, ஆனால் கணக்க வடை சுட்டுட்டோமே. என்ன
நிறைய வடை சுட்டாச்சு பாருங்க.
கொண்டு வந்து காட்டுங்க.
இது வடை எண்ணெய் சட்டிக்காக போட்டு கொண்டு வருது.
பார்த்தீங்களா எவ்வளோ வடையண்டு. இந்த மூன்று வே பெட்டியில் சுட்டாச்சு. இன்னும் வடை அப்படியே அமர்க்கலமாக போய்க்கொண்டே இருக்குது. எவ்வளோ வடை இப்போ கொடுக்கணுமே, இப்போ ஆயிரம் வடையும் சுட்டு சடா சடா ரெண்டு. அதோட இங்கே அடுப்பை பாருங்கோ, எங்களுடைய அடுப்பு நாச்சிட்டு நாச்சியான்னு சொல்கிறது நான் வச்சுட்டு தான் நாங்கள் முதல் வேலையாக வைக்க வேணும் அடுப்புக்கு.
ஆ நாச்சி அறுபதுன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக எந்த பலகாரம் சுட்டாலும் அடுப்புக்கு வச்சுட்டு தான் நாங்கள் என்னென்னாலும் செய்ய வலிக்கிட வேணும். பார்த்தீங்களா, மழை மழை மழைண்டு போட்டுக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு அசைவு இல்லாமல் கிட கை வந்து நான் தனியாக தான் இவ்வளோ வடையும் சுட்டு கொண்டிருக்கேன். இவருக்கும் பெருசாக வடை போட தெரியாது. ஒருக்கா போட்டு பார்த்தவர் எல்லாம் உளுந்தெல்லாம் கழுவி கழுவி செட் பண்ணி தந்தவர். அப்போ சடார் சடாரண்டு சுட்டு கொண்டே இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் வடையில் வந்து டக்குன்னு கையோட சூட்டோட மூடக்கூடாது. அதனால நாங்கள் மூட இல்லை அங்கால. என்னென்னு சொன்னால் அந்த டக்குன்னு வேர்த்துரும் வடை. அதனால் கொஞ்சம் நாங்கள் ஆற விட்டுட்டு மூடிக்கொள்ளுவோம். பாருங்க, பொரிச்சு முடிய பொரிச்சு முடிய ப பாப்போம்னு சொல்லி போட்டு இடையில இடையில வீடியோ எடுக்கிறதா எங்களுக்கு வேலை. இங்கே பாருங்க, இந்தா இந்த சட்டியில் இவ்வளோ வடையை போட்டுக்கணும் பாருங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இடைக்கிட எடுத்து கொண்டு இருக்க வேணும். பார்த்தீங்களா? இந்த இந்த வடையை நாங்கள் சுட்டு முடிக்கும் மட்டும் கை வந்து நடுவே வேலை செஞ்சு கொண்டே இருக்க வேணும். அங்கால போடுறது மிஞ்சால எடுக்கிறது, மிஞ்சால போடுறது மங்கால எடுக்கிறது. பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு வந்து வடைக்கு வந்து எண்ணெயும் குடிக்கல. என்னென்னு சொன்னால் நல்ல பதமாக நாங்கள் உடனே ஊற போட்டு உடனே புளிக்க வைக்காமல் உளுந்து அந்த மாதிரிக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியே காத்தாலே காகம் காகம் வந்து கா கா காண்டு கத்தி கொண்டிருக்கிறார் வடைக்கு. பாட்டி சுட்ட வடை மாதிரி தான் அந்த ஞாபகம் வருது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அந்த பேசினில் அந்த கிடக்கிற பெட்டியை கொட்டி கொள்வோம் வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ வடை? இப்போ இந்த பேசின் ஃபுல்லாகவே வடை சுட்டாச்சு பார்த்தீங்களோ. இனிமேல் அடுத்த பேசினும் ரொம்ப போகுது. இப்போ வந்து நாங்கள் இந்த வேகினதை மேலால் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் எல்லா வடையும் சுட்டு எடுத்துட்டோம். என்ன
எல்லா வடையும் எழும்பி கஷ்டப்பட்டு பிடிக்க குறாலை மடைச்சி போடுது அவ்வளவு இது. ஓகே, தருணி தான் எல்லாம் முழுக்க சுட்டு நான் எல்லாம் உளுந்து களையை கிளி அரைச்சி எல்லாம் கொடுத்தபடி எங்கள்கிட்ட இருக்கிறபடியாக டக்குண்டு வேகமாக வேலை முடிச்சாச்சு.
கிட்டத்தட்ட ஆயிரம் வடை எங்கே கொடுக்க போகிறோம்? ஒரு ஸ்கூலில் தான்,
நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நி நிறைவு விழாவுக்காக அந்த வார ஆக்களுக்கு சோட்டு சா கொடுக்குறக்காக தான் எங்களை கேட்டிருந்தவ.
ஒரு ஸ்கூலில் தான் அது நடக்க போகுது என்ன?
ஆமாம்.
ஓகே, இங்கே இப்போ இவனை பாருங்க. தம் தம்பி இங்கே குள்ள பிடிச்சிய கூட வா, நீங்கள் வாங்க. ஆ இப்போ வந்து நாங்கள் வாங்க, நாங்கள் வடை எப்படி சொப்டாக வந்துருக்கேன்னு பிச்சு காட்டுறோம் வாங்க. விடுங்க தம்பி.
ஆ சரி,
இப்போ வந்து பாருங்க, நல்ல சொப்டாக இருக்குது. பிச்சு பார்ப்போம். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இனிமேல் வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். விடுங்க விடுங்க விடுங்க, நீங்கள் விடுங்க.
நாங்கள் ஓ
ஆ இதில் சாப்பிடுங்க அப்படின்னு. ஏன்டா காலையில் இப்போ கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ என்ன
கொடுத்துட்டு வந்தாங்கிற காலமை சாப்பாடு நடக்க போகுது. உப்பெல்லாம் கணக்காக போட்டுக்கூடாது.
மூன்று நாலு பிரிவாக நாங்கள் சுட்டுருக்குறோம். என்ன உள்ளே நல்ல வேகி நல்லா இருக்குது.
அளவான வடையாக தான் போட்டேன். இல்லை அவை அப்படி தான் ஒரு அளவுக்கு சொன்ன வழியாக தான் போட்டது.
ம்
ஓகே,
அளவான சைஸில் நான் கேட்டவையில் அதனால் அப்படியே சுட்டுருக்குறோம். ஓகே, இவ்வளவு தான். மேலே பெரிய ஒரு கொடுக்கவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதாவது சரியான வேலை நல்லா முறிஞ்சு முட்டோம். நான் ஓகே, நாங்கள் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நான்
சூப்பராக இருக்கும்.
இனிமேல் வந்து நாங்கள் இப்போ இன்னும் ஒரு டீயோ பிளேண்டியோ இன்னும் குடிக்கவே இல்லை. காலையில் வேலைக்கு ரெண்டு மணிக்கு ஒழும்பி அப்பா குடித்ததுக்கு இன்னும் குடிக்கவே இல்லை. இனிமேல் வந்து நாங்கள் இதை கொண்டு கொடுத்துட்டு ஓடி வந்து டக்குண்டு பிளேண்டி டீ ஆற்றி பனுசும் வாங்கி வச்சுட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.